Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிருத்திகை அன்னைக்கு எடுத்த வீடியோஸ் தான் இது. வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்தது. இன்றைக்கி வந்து ஃபுல்லாக காலையிலேருந்து சும்மா அரிபரியாக தான் போயிட்டு இருந்தது வேலை. காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சாச்சு. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். என்னோடய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். எப்போவுமே எழுந்துற மாதிரி. கொஞ்சம் வேலை கம்மியாக இருந்தால் ஒரு 4, 4:30 மணிக்கு எழுந்துப்பேன். முடியலைன்னா ஒரு 5 மணிக்கு எழுந்திப்பேன். அவருக்கு நைட் டியூட்டின்றதால இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் சமையல் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் 4 மணிக்கு எழுந்திரிச்சாலே டைம் கரெக்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு 4 மணிக்கு எழுந்துட்டு வாசலை கழுவி விட்டு கோலம் போட்டு விட்டுட்டேன். ஃபுல்லாக வாசலில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டேன். நாளைக்கு ஃப்ரைடேவும் கூட இல்லைங்களா, அதனால் இன்றைக்கே எல்லாம் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சமையல் வேலைக்கு போயாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து 5 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த விளக்கும் போட்டு விட்டுட்டேன். பூஜை ரூமில் பூ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூ எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சமையல் கிச்சனில் போயிட்டு சமையல் வேலைக்கு உட்காந்தாச்சு. சமையல் வந்து இன்றைக்கி சாம்பார், வடை, பாயசம், பொங்கல் அண்டு 3 பதார்த்தம் செஞ்சுருந்தேன். உருளைக்கிழங்கு, கோஸு, முருங்கைக்கீரை செஞ்சுருந்தேன். இதெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து முருகரை மட்டும் நான் செய்யாமல் வச்சுருந்தேன். இன்றைக்கி அபிஷேகம் பண்ணோம் இல்லைங்களா, அவருக்கு ஸ்பெஷல் 6 அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் படத்தை தொடச்சிட்டு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணி உட்கார வந்துட்டேன். அதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து அப்பப்போ நடுவில் அங்கே கிச்சனில் வேலை ஆகிட்டு இருக்கும்போதுமே வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து ரெடியாக எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா நம்ம பூஜையில் உட்காந்துட்ட பிறகு சும்மா எழுந்திரிக்கக்கூடாது. அதனால் எல்லாமே ரெடியாக எடுத்து பக்கத்தில் வச்சுப்பேன். அந்த டேபிளில் இருக்க அந்த துணி எல்லாமே வந்து நேற்று வாஷ் பண்ணி வச்சுருந்தேன் எல்லாமே, அதனால் இன்றைக்கி தான் எடுத்து செய்கிற மாதிரி இருந்தது. எல்லாமே க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூஜைனாலே கொஞ்சம் வேலை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கும் எப்போவுமே பெண்களுக்கு.
இப்போ அடுத்தது வந்து அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணோன்னா ப்யூர் வாட்டரில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு குளிக்க வச்சிடணும். அவங்கள தண்ணி போட்டு நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு பால் ஊற்றி தான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பூ சாத்திட்டு தீபாராதனை காட்டிட்டேன். அடுத்தது வந்து சந்தன அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு நடுவுலையுமே வந்து தண்ணி ஊற்றி அவங்கள கழுவி விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் என்ன அபிஷேகம் பண்ணுறோமோ அதை பண்ணணும். அதை மாதிரி தான் பண்ணியிருந்தேன். அதனால தான் இதை ஃபுல்லாக உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பால், அதுக்கப்புறம் சந்தனம், அதுக்கப்புறம் வந்து தயிர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம் என்கிட்ட இருந்தது, பஞ்சாமிர்தத்தில் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குங்கும அபிஷேகம், லாஸ்ட்டாக தான் வந்து திருநீர் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். மொத்தம் 6 அபிஷேகம். அபிஷேகம்லாம் முடித்து அவங்கள க்ளீன் பண்ணி தொடச்சி ரெடி பண்ணி அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி அங்கே டேபிளில் உட்கார வச்சுருக்கேன்ல, அந்த இடத்துல அவங்கள உட்கார வச்சாச்சு. கொஞ்சம் அபிஷேகம் ஹரிபரியாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து அபிஷேகம் பண்ணும்போது கந்த சஷ்டி கவசமோ ஏதோ ஒன்று நம்ம போட்டு விட்டுட்டு பண்ணோம்னா நமக்கு சொல்ல வராது இல்லைங்களா, நிறைய இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் அதை சொல்ல தெரியலனா கூட இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு கூட நம்ம செய்யலாம். நான் அப்படி தான் போட்டு விட்டு கந்த சஷ்டி கவசம் போட்டு விட்டுட்டு செஞ்சிட்ருந்தேன். எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள அங்கே உட்கார வச்சுட்டு வெத்தலை தீபமும் போட்டு விட்டுருந்தேன். வெத்தலை தீபம் போடுறதுக்கு கீழே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். ஏன்னா எனக்கு இடம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அந்த இடத்துல வைக்க முடியும். அதுக்கப்புறம் என்னால் தாண்டி செய்ய முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் இருந்த எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே முருகரை வச்சுருக்கேன் இல்லைங்களா, சின்ன டேபிள் மாதிரி ரெடி பண்ணி அங்கே க்ளீன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீழே தான் வந்து நான் வெத்தலை தீபம் போட்டிருந்தேன்.
எனக்கு ஆனால் ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி பூஜை ரூம்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம், நம்ம அதுக்கேற்ற மாதிரி தானே கிடைக்கும் நமக்கு. சரி, இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறதுல எனக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். என்னோட பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. நடுவில் வந்து அந்த அம்மா ஏதாவது எடுத்து கொடுக்க சொன்னால் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க கிளம்புறதுக்குள்ளே எல்லாம் முடிச்சிடணுமேன்னு சொல்லிட்டு ரெடி செஞ்சிட்ருந்தேன். நீங்களாம் இன்றைக்கி கிருத்திகை எப்படி செஞ்சுருந்தீங்க? என்னால் அன்னைக்கே வீடியோஸ் போட முடியல, மறுநாளுக்கு தான் போடுற மாதிரி இருக்குது. இன்றைக்குமே பாதி எடிட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு அன்றைக்கி கொஞ்சம் வெளியே போகிற வேலை வேறு இருந்தது இல்லைங்களா, அதனால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்ததுன்னு கிளம்பிட்டேன். கிளம்பி ஈவினிங் தான் வந்தேன் போயிட்டு. அதுக்கப்புறம் வீட்டில் திருப்பியும் விளக்கேற்றிட்டு செய்யறதுக்கு டைம் சரியாக இருந்தது. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 ப்ளவுஸ் உட்காந்து தைச்சேன் வேறு. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தானே எனக்கும் தெரியும், பண்ணுங்கள். ஃபுல்லாக எல்லா அபிஷேகமும் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் படையல் போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி சமையல் இன்றைக்கி பூஜைக்கான சமையல் செய்யும் போது என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இலையில போட்டு சாப்பிட்றதெல்லாம். ஆனால் வந்து அவங்களுக்கு ஸ்கூல் இருந்ததால் அதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஸ்கூலுக்கு வெறும் இது மட்டும் தான் கிடையாது. அப்புறம் ஈவினிங் வந்து தான் வந்து அவங்க சாப்பிட்டாங்க எல்லாம். வெறும் சாதம் மட்டும்தான் கட்டி கொடுத்து அனுப்பிச்சேன். சாதமும் சைட் டிஷ்ஷும் மட்டும்தான் கட்டி கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு இந்த இலையெல்லாம் போட்டு எல்லோரும் மொத்தமாக உட்காந்து சாப்பிட்றதுனா அவங்களுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும் அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு. யார் யார் வீட்டில் இந்த மாதிரிலாம் பிடிக்கும் இந்த இலை போட்டு இந்த சாப்பிட்றதுக்கெலாம் கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம்.
எனக்கு கொஞ்சம் நாய்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா அக்கம் பக்கத்தில் வீடு இருக்குது இல்லைங்களா. நான் எவ்வளோ சைலண்ட்டாக போட்டாலுமே கொஞ்சம் சவுண்டு வெளியே பேசுகிற சவுண்டெல்லாம் கேட்குது. அதுக்கப்புறம் பூவெல்லாம் எல்லாருக்கும் சாமிக்கு எல்லாம் பூவெல்லாம் சாத்திட்டு அவங்கள ரெடி பண்ணி அங்கே உட்கார வச்சுட்டு வெளியே இருந்து விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டேன்.
சூடாகாதான் பாரு கத்தி சூடாச்சுன்னா வேண்டாம், சூடாகாம பாரு, சரியா?
வெளியே இருந்து தீபாராதனை காட்டிட்டு உள்ளே வந்து தீபாராதனை காட்டிட்டேன். ஃபுல்லாக பாருங்கள், இப்போ வெத்தலை தீபம் தெரியுது பாருங்கள். அதே மாதிரி காகத்துக்கும் கொஞ்சம் சாப்பாடு ரெடி பண்ணி அங்கே வச்சுருக்கேன். வெத்தலை தீபத்தில் வச்சுருக்கிற விளக்கு வந்து என் பொண்ணுக்கு ஸ்கூலில் கொடுத்தது விளக்கு பூஜைக்காக. இன்றைக்கி இந்த அருள் எல்லாருக்குமே, முருகரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த vlog இதோட நான் முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.